போகும் பாதை முழுதும் எனக்கு பாதுகாப்பாய் வருவாரே. எண்ணி முடியா அதிசயங்கள் நித்தம் எனக்கு தருவாரே. உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன், உம் நாமம் நான் பாடுவேன். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன், உம் நாமம் நான் பாடுவேன். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம்.
Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்போதும் இந்த ஊழியத்தை குறித்த ஒரு சில காரியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி இப்போது அடியேன் சமர்ப்பிக்கிறேன். இந்த ஹெவன் டிவியின் காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியங்களானது கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு தேவன் தந்த தரிசனத்தின்படி அருமையான ஹெவன் டிவியின் ஸ்தாபகரும் காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியங்களின் மிஷனரியுமாய் இருக்கின்ற எங்களுடைய அன்பான சகோதரர் பி மேத்யூ அவர்களுக்கு தேவன் தந்த தரிசனத்தின்படி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நேபாள் தேசத்திலே தேவனை அறியாத ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டும் பணி அங்கே நடந்து வருகிறது. பல விதங்களிலே ஹெவன் டிவியின் சார்பாகவும் ஃபீட் நேபாள் என்ஜிஓ மூலமாகவும் அங்கே சுவிசேஷ பணிகளையும் மற்றுள்ள நலத்திட்ட பணிகளின் மூலமாக கிறிஸ்துவனுடைய அன்பை நாங்கள் சொல்லி வருகிறோம். ஏகதேசம் இதுவரைக்கும் அந்த பதினைந்து ஆண்டுகளிலே முப்பத்தி ரெண்டு இடங்களிலே திருச்சபை ஆராதனைகள் நடந்து வருகிறது. அல்லேலூயா. ஏகதேச நேபாள் தேசமானது ஏழு மாநிலங்களும் எழுபத்தேழு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்ற மூன்று கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு இமயமலையின் அடிவார தேசம். நீங்கள் சில பேர் நீங்கள் போயிருக்கலாம், நீங்கள் அதை படிச்சிருக்கலாம். நேபாள் என்பது இந்தியாவோடு இணைந்த ஒரு வேறு தேசமாக இருந்தாலும் இந்தியாவினுடைய வடக்கு எல்லையில் அமைந்திருக்கிற ஒரு தேசம். ஆனால் அவர்கள் கிறிஸ்துவுக்கு தொடர்பில்லாத அந்த தேசத்திலே சுவிசேஷ பணியை செய்வதென்பது மிகவும் ஒரு சவாலான காரியம்தான். அடியேன் அந்த தேசத்திலே பயணித்திருக்கிறேன், அந்த அநேக பணித்தலங்களை பார்வையிட்டிருக்கிறேன். அந்த ஜனங்கள் திருச்சபையிலே வந்து கர்த்தரை எப்படி தொழுது கொள்கிறார்கள் என்பதையும் எங்கள் கண்கூடாக நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆமென். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற அக்டோபர் மாதம் ஒரு சபை பிரதிஷ்டைக்கு நீங்கள் வாங்க. ரொம்ப உற்சாகமாய் கர்த்தரை தொழுது கொள்ளக்கூடிய ஒரு உணர்வு பூர்வமான மக்கள் அவங்க. அப்படியாக இந்த மக்கள் மத்தியிலே முப்பத்தி ரெண்டு திருச்சபைகள் இதுவரைக்கும் ஆராதனை நடந்து வருகிறது. பதினைந்து இடங்களிலே திருச்சபை கட்டிடங்கள் கட்டி கொடுக்கப்பட்டு வருகிறது. ஏகதேச ஹெவன் டிவியின் சார்பாக எண்பது மிஷனரிகள் குடும்பமாய் சுவிசேஷ பணியை அங்கே செய்து வருகிறார்கள். முன்னூற்றி முப்பது ஆதரவற்ற பிள்ளைகள் நம்முடைய ஃபீட் நேபாள் என்ஜிஓ மூலமாக பராமரிக்கப்பட்டு வருகிறார்கள். அங்கே பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே லஞ்ச் கிடையாது. நம்ம இருக்கிற அரசு பள்ளிகளில் மதிய உணவு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுபோல் அங்கே லஞ்ச் இல்லை. அந்த குழந்தைகளுக்கு வெறுமையாக வந்து வெறுமையாக போகும். அப்போ நம்ம அடாப்ட் பண்ணியிருக்கிற அந்த பள்ளிக்கூடங்களுக்கு ஃபீட் ப்ரோ என்று சொல்லக்கூடிய ஒரு நேர ஆகாரம், மாலை நேர உணவு, ஒரு வருஷத்திலே ஐயாயிரம் குழந்தைகளுக்கு பேக் டு ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஃபீட் நேபாள் என்ஜிஓ மூலமாக பேக் டு ஸ்கூல் ப்ராஜெக்ட் நடந்து வருகிறது. பள்ளி உபகரணங்கள் அந்த குழந்தைகளுக்கு அந்த தேசத்திலே கல்வியை கற்கும் ஆர்வத்தை என்கரேஜ் தூண்டும் வண்ணமாக, அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்தும் வண்ணமாக ஆகாரமும் பள்ளி உபகரணங்களையும் கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு தேவையான அநேக நன்மையான காரியங்களை செய்து ஏகதேசம் முன்னூற்றி முப்பது பிள்ளைகள் இப்படி பராமரிக்கப்பட்டு வருகிறார்கள். நம்முடைய ஃபீட் நேபாள் என்ஜிஓ மூலமாக செய்யப்பட்டு வருகிற பணி. அது மாத்திரமல்ல, ஆண்டுதோறும் ஐயாயிரம் குடும்பங்களுக்கு கிறிஸ்மஸ் கிஃப்ட் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு கிஃப்ட் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, இயேசுனுடைய வார்த்தை குறித்தும் அவர்களுக்கு நாம் அறிவித்து வருகிறோம். ஏன்னா அந்த கிறிஸ்மஸ் கிஃப்ட் நீங்கள் கொடுக்கறதுக்கு நீங்கள் இந்த வருகிற அக்டோபர்லேருந்து அந்த ப்ராஜெக்ட் நம்ம டிவியில் வரும், நீங்கள் நேரடியாக வந்தவங்க பார்த்துருப்பீங்க. அப்போ கிறிஸ்மஸ் கிஃப்ட் கொடுக்கும்போது அரசாங்கத்தின் அனுமதியோடு கூட ஐயாயிரம் குடும்பங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அங்கே கொடுக்கும்போது கிறிஸ்து யார் என்பதை சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஃபீட் நேஷன் என்ஜிஓ மூலமாக அங்கே நேபாள் தேசத்திலே பசுபதி மாவட்டத்திலும் இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ரோட்டோர வாசிகளுக்கான மதிய ஆகாரம், ஒரு ஒரு நாள் ஒரு வேளை உணவு இந்த ப்ராஜெக்ட் நடந்து வருகிறது. இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் யாரும் இணைந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய திருமணம், உங்களுடைய வீட்டு விசேஷங்கள் அல்லது திருமண நாட்கள், பிறந்த நாள், உங்கள் பிள்ளைகளுடைய ஸ்பெஷல் காரியங்கள் வரும்போது இந்த ரோட்டோர வாசிகளுக்கு ஒரு நேர ஆகாரத்தை கொடுக்க தேவன் உங்கள் இருதயத்தில் ஏவினால் தொடர்பு கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இப்படியாக நேபாள் தேசத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை இங்கே இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நேபாள் தேசத்திலும் ஹெவன் டிவி சேனல் மூலமாக, சில இடங்களில் மிஷினரி பணி மூலமாய் போக முடியாது, சில அரசு அலுவலகங்களிலே ஹெவன் டிவி நேபாள் சேனல் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை அங்கே தெரிவித்து வருகிறோம். சிஎம்எம் டுவெண்ட்டி ஃபைவ் என்கிற ப்ராஜெக்ட் மூலமாக நேபாள், பூட்டான், ஸ்ரீலங்கா, இந்தியா இந்த நான்கு தேசங்களிலும் சில ப்ராஜெக்ட் ஒர்க்குகளையும் பண்ணி வருகிறோம். இப்படியாக ஹெவன் டிவியின் ஊழியங்களானது நிறைய ப்ராஜெக்ட் வாயிலாக நேபாள் தேசத்தை மையப்படுத்தி நேபாளியருக்கு நேபாளியரை கொண்டே சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்கிற தார்மீக பொறுப்போடு பதினைந்து ஆண்டுகளாக இயங்கி வருகிற ஒரு மிஷனரி ஸ்தாபனமாகும். இந்த ஸ்தாபனத்திலே நீங்கள் உங்களை இணைத்து கொள்ள விரும்பினால் ஒரு ஜெப பங்காளராகவோ அல்லது ஒரு காணிக்கை பங்காளராகவோ அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் இந்த ஹெவன் டிவியோடு டிராவல் பண்ண விரும்பினால் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். இதில் நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வேத பகுதியை மாத்திரம் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பது நாளில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை இந்த நேரத்திலே நினைவு கூறுகிறோம். ஏன் என்று சொன்னால், ஒருவருமே கிரியை செய்ய முடியாத ராக்காலம் என்று சொன்னால் ஒரு இருள் சூழ்ந்த காலம், மிஷனரி பணிகளும் சுவிசேஷ பணிகளும் நடைபெற முடியாத ஒரு காலத்தையும் நாம் சந்திக்க இருக்கிறோம். கிறிஸ்தவர்களுக்கு எல்லா காலங்களுமே திறந்த வாசல்கள் இருக்காது. அது உள்நாட்டிலாகட்டும் வெளிநாட்டிலாகட்டும் எல்லா காலங்களும் நமக்கு சாதகமான காலங்களாய் இருக்காது. அதைத்தான் அங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஒன்பது நாள்ல சொன்னார், ஒருவனும் கிரியை செய்ய கூடாத ராக்காலம் வருகிறது என்று சொன்னார். அப்படியானால் மிஷனரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு குறுகிய காலங்களை அவர்கள் பயன்படுத்தியாக வேண்டும். நாங்களும் ஒரு மிஷனரி ஸ்தாபனமாய் இருக்கிறபடியினால எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு குறுகிய காலத்தில் இந்த தேவனுடைய ராஜ்யத்தினுடைய கட்டுமான பணியை அந்த தேசத்திலே நிறைவேற்ற வேண்டும். ஒருவரும் கிரியை செய்ய முடியாத ராக்காலம் வருவதற்கு முன்பாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக, அந்தி கிறிஸ்துவனுடைய காலங்கள் தொடங்குவதற்கு முன்பதாக இயேசுவை குறித்த நற்செய்தி அந்த தேசத்திலே அறிவிக்கப்பட்டாக வேண்டும். அல்லேலூயா. நேபாள் என்பது ஒரு சிறிய மாநிலம் அல்ல, அது ஒரு பெரிய தேசம். அந்த தேசம் முழுவதும் சுவிசேஷத்தை கொண்டு போக வேண்டுமானால் அதற்கான ஒத்தாசை செய்கிற பிள்ளைகள் எங்களுக்கு தேவை. ஒரு வசனத்தை நினைவூட்டி என்னுடைய காரியத்தை நிறைவு செய்கிறேன். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது, நன்மை செய்யவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களும் வருங்காலத்திற்கு நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படிக்கு வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு நிருபத்தை எழுதுகிறார். அதனோட அர்த்தம், தீமோத்தேயுவுக்கு சொல்லும்போது உங்களுடைய திருச்சபை விசுவாசிகள் எப்படிப்பட்டவங்களா இருக்கணுமா? நன்மை செய்கிறவர்களா இருக்கணும், தாராளமாய் கொடுக்கிறவர்களா இருக்கணும், உதார குணமுள்ளவர்களா இருக்கணும். நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் உங்களுடைய நற்செயல்கள் மூலமாக, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த பணிகளுக்கு உங்கள் மூலமாய் கொடுக்கப்படுகிற உதவிகள் மூலமாக, நன்மைகளின் மூலமாக நித்திய ஜீவனுக்கு ஒரு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக, வேல்யூவான ட்ரெஷராக வைக்கும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு நிருபத்தை எழுதும்போது அதை ஒரு வேண்டுகோளாக செய்யலை, ஒரு ரெக்வஸ்டாக சொல்லலை, அதை கட்டளையாக சொல்லுகிறார். அல்லேலூயா. இதெல்லாம் தேவஜனங்களாகி நாம் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படிக்கு இது இதெல்லாம் ஒரு நன்மையான காரியங்களாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் கேட்ட இந்த ஊழியங்களுக்கு தேவஜனமாகிய நீங்கள் உங்களால் இயன்ற ஒத்தாசைகளை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். காலை முதல் அந்தி மாலை வரை.
கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். தேவன் தந்த வாக்குக்கெல்லாம் காலம் அருகில் உண்டு. வாதைகள் தொடரும் பாதைக்கெல்லாம் இயேசுவின் இரத்தம் உண்டு. கண்ணின் மணி போல் காத்து நடத்தி உள்ளங்கையில் வரைந்தாரே.